சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 10/8/2024 இன்றைக்கி கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு போட்டிருக்கிறோம். எந்த பதிவாக இருந்தாலும் நண்பர்கள் எந்த தேதியை பார்த்தாலும் தெளிவாக தேதி என்னங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த கண்ணில் வந்து வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒயிட்டில் லம்பாடி கன்று, ஒரு கரம்பையில் லம்பாடி பல் போடாத கன்று ஒரு 14 குடியில் இருக்குதுங்க. ஒரு மயில கன்று காங்கேயம் கன்று இருக்குதுங்க. வீடியோவில் முதலாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காரி மறையில் நல்லா முகனாக வரக்கூடிய கன்று, சுறுசுறுப்பு படபடப்பில் நல்லா டாப்பான கன்றுன்னு சொல்லாமுங்க. நல்ல திமிழேத்தம் இருக்குதுங்க. கைகால் ஊக்கம் இருக்குது. குழாம்புல்னாலும் ரொம்ப தெளிவான குழாம் அமைப்பு இருக்குது. நல்லா முகவனில் மூக்கணம் குத்தாமல் கன்று வேணும். நல்லா வாங்கி வளர்த்துற நண்பர்கள் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. மாடு நல்லா நடுமுது அன்னவரையோடு இருக்குங்க. குறக்கவடவு கழிப்பு சொல்லி அப்படிங்கிறது கிடையாது. படபடப்பு சுறுசுறுப்பில் அருமையாக இருக்குங்க. கண்ணுக்கு வயது ஒரு 8 to 9 மாதம் அந்த மாதிரி இருக்குங்க. கன்று நல்லா பெருவட்டாகவும் வந்து சேரக்கூடிய கன்று. எந்த பயன்பாடுக்கு உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ பார்த்துட்டு கூப்பிடுங்க. காரி மறையில் இந்த முகவனோடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக கன்று போடலைங்க. இந்த ஒரு கன்று தான் கிடச்சிருக்குது, நம்ம கொண்டாந்து போட்டிருக்கிறோம். நல்லா முகவனுங்க. சுழி சுத்தம், நல்லா தெளிவான சுழி சுத்தம் இருக்கும். குறைபழுது இருக்காது, கழிப்பு சுழி இருக்காது. குழாம்புல்னாலும் நல்லா தெளிவான குழாம் அமைப்பு இருக்கும். தாடை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பேப்பர் மாதிரி இருக்குங்க. தொட்டு பார்த்தா கூட கைக்கு ஒட்டாது, அந்தளவுக்கு தாடைங்க. ரொம்ப அருந்தாடையில் இருக்கும். தொப்புள் வந்து பார்த்திங்கன்னா லேசாக ஒரு நூல் தொங்குற மாதிரி தெரியுதுங்க. இது வந்து பால் தொப்புள். இது வந்து காயடிச்சு காதி வாட்டி விட்டோம்னா இன்னும் நல்லா வத்திக்கும். இருந்தாலும் இந்த தொப்புள் வந்து மேலேருந்து நரம்போட தொங்குறது வந்து தப்பு கிடையாதுங்க. தொப்புள் மட்டும் தனியாக தொங்குனா கழிப்புன்னு சொல்லி சொல்லுவோம். மற்றபடி கைகால் ஊக்கத்தோட நல்லா இடத்துல அமைப்பு இல்லைங்க. வண்டியிலேருந்து கொண்டாந்து ஏற்கனவே நம்ம வீடியோ எடுத்துருக்கிறோங்க. அதனால் வயிறு நம்பாமல் இருக்கிற மாதிரி தெரியும். பின்னத்தாங்கல் வளவு நல்ல வளவு இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குது. கண்ணெல்லாம் சுறுசுறுப்பு நல்லா தெளிவான சுறுசுறுப்பு இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 8 மாதம் இருக்குங்க. இருக்க வேண்டிய சொல்லி தெளிவாக இருக்கும். நெட்டு உயரத்தில் நல்ல ஒரு தெளிவான கண்ணை வந்து சேருங்க. புறமாட்டிலேயே உருட்டு நல்லா சதவாழோ பட்டவாழோ இல்லாமல் தேவையான அளவுக்கு நம்ம புறமாடு ஏத்தம் இருக்குதுங்க. நல்லா வால் சன்னம் இருக்குது. வால் அடக்கம் இருக்குதுங்க. வால் சன்னத்தை விட பார்த்திங்கன்னா நல்லா வால் அடக்கம் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டுக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நம்ம இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. விற்பனை பதிவு மதியம் போடுறோம் அப்படின்ட்டா அதுக்கு போடக்கூடிய பதிவில் வரக்கூடிய கன்றுகள் நீங்கள் முதல்லயே பார்க்கணுன்னா ஒரு 10 to 10 to 10:30 அந்த மாதிரி ஒரு 10:30 மணி 11 மணிக்கு உள்ளே வந்துட்டிங்கன்னா பார்த்து வாங்கிக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மாதமான ஒரு பல் போடாத லம்பாடி காளைங்க. நல்லா கரம்பையில் வரக்கூடிய காளை. உழவு கழுத்து அருமையான உழவு கழுத்துங்க. இருந்த இடத்துல உழவு நல்லா பழக்கி வச்சுருக்கிறாங்க. கழுத்து பார்த்தோம்னாவே தெரியுங்க. பல் போடுறதுக்கு இன்னொரு 6 மாதம் ஆகுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா நெட் உயரத்தில் இருக்குது. அருந்தாடையில் தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் கைகால் ஊக்கத்தோட புறமாடு ஏத்தத்துலேயும் இருக்குதுங்க. வால் நல்லா வந்து பட்டவால் இல்லாமல் உங்களுக்கு புறமாட்டில் வந்து ரொம்ப உங்களுக்கு சிங்கிளாக, அதாவது வந்து நல்ல ஒரு அகலமாக வரக்கூடிய கன்று தானுங்க. முகத்தில் நல்ல முகம், கொம்பு தலை வள தெளிவாக வந்து கிட்ட போகாமல் விரிஞ்சு போகாமல் தெளிவான கொம்பு தலையில் இருக்குதுங்க. பல் போடுறதுக்கு 6 மாதம் ஆகும். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கயிறில் மாடுகளுக்கு காளை வந்து பிடிச்சிட்டு இருக்குதுங்க. கொண்டு போனதே நம்ம காய் அடித்து காது வாட்டி ரேஸுக்கு ஏதாவது பழக்க விரும்புகிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு சூட்டிப்பான கன்றுங்க. போனதே நம்ம காய் அடித்து வண்டி பழக்கத்துக்கு பழக்கி பார்த்துறோம்னா இந்த கன்று எடுத்துக்கலாமுங்க. வயது 20 மாதம், 18 மாதம் 20 மாதத்துக்குள்ளார இருக்கும். பல் போடுறதுக்கு 6 மாதம் ஆகுங்க. சுழி இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். கைகள் ஊக்கம் எந்த ஒச்சம் கிடையாதுங்க. மாடு ஒரு 14.5 படி உயரங்கிறது 100% வருங்க. 15 படியே நம்ம சொல்லலாம், இருந்தாலும் ஒரு 6 படி கம்மியாக ஒரு 14.5 படி உயரத்தில் இருக்குதுங்க. தீவனத்தில் அடர் தீவனத்தில் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. எது போட்டாலும் சாப்பிட்டுக்குது. நல்ல உழவு வழக்கம் இருக்குதுங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா பொறுப்பாக இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ஃபிக்ஸட் ரேட்டுங்கிறது கிடையாது. வேணுங்கிறவங்க கேளுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்க்குறவங்க பாருங்கள். எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் பழக்கிற கண்டிஷனில் உடனடியாக தேவை அப்படிங்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். நான் கன்று 14.5 படி சுத்தமாக வருங்க. மற்றபடி உங்களுக்கு வேறு தொந்தரவு குறைப்பழுது கழிப்பு சொல்லியில் எதுவும் கிடையாது. சோம்பேறித்தனம் கிடையாதுங்க. கன்று கட்டு நல்லா சுறுசுறுப்பு இருக்குதுங்க. ஏன் நம்ம இதை மிரட்டல அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பூச்சியோடு இருக்குது எங்கேயோ வந்து திரும்பி ஆளுக்கு எது ஏற்றுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அழுங்காமல் வீடியோ மட்டும் நடத்தி காமிச்சிருக்கிறோம். கால் ஊக்கம் நல்லா எல்லாமே தெளிவாக இருக்கும். குழாம்பு சந்து குழாம்பு இல்லாமல் நல்லா குத்து நல்லா வட்டமான குழாம்பு, கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். பூச்சி மாத்திரை அப்படிங்கிறதும் போட்டாச்சுங்க. இது போக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு ஒயிட்டில் லம்பாடி கன்று இருக்குது. அது ஒரு இன்னொரு லம்பாடி கன்று வருங்க. லம்பாடி கன்று வேணும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து இந்த மாதிரி கன்று வேணும்னு டைப் பண்ணி என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அதை வந்து டைப் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கன்றுகள் யார் யார் எப்படி கன்றுகள் கேட்குறீங்க அப்படிங்கிறது தகுந்த மாதிரி வாங்கிட்டு வந்து போடுறோங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 45 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. நாளைக்கு ஆகலையும் நம்ம வெறுமாடாக விற்றா கூட எந்த இடத்துலையும் ஒரு 40,000 விற்கக்கூடிய அளவுக்கு மாட்டில் வந்து ஹைட்டு வெயிட்டு நீளத்துலேயும் கிடக்குதுங்க. வாய் கடிச்சு நல்லா தெளிவாக இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுக்கிறனாலும் சரி தாராளமாக எடுத்துக்கலாம். வீடியோவில் மூணாவது பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க ஒரு மயில கன்று, அழகான கொம்பு தலையிலைங்க, பின்மாடு ஏற்றம், பின்மாடு வால் அடக்கத்துலேங்க, தொப்புள் கொடி இல்லாமல் தாடை நல்லா இருந்த அடையில் இருக்கக்கூடிய கன்று தானுங்க. பின்மாட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே நம்ம பிடிச்சா மாடு தேடுவோம்ல, அந்த மாதிரி நல்லா அழகான ஒரு பின்மாடு தோற்றத்தில் வால் அடக்கமான மாடு, நல்லா கோழி முட்டாட்டு இருக்குங்க. கண்ணே நல்லா நந்தி சிலையாட்ட தெளிவான கண்ணாக இருக்கும். கைகால் ஊக்கம் சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். எல்லாமே தெளிவாக இருக்கும். நம்ம போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், நம்ம ஏதாவது சொல்ல தவறி இருந்தால் கூட ஃபோன் பண்ணி ஒரு முறைக்கு ஒரு முறை தெளிவாக கேட்டுக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேட்டுட்டு முடிவெடுங்க. விலையும் அப்படி தானுங்க. போடுற விலை ஃபிக்ஸட் ரேட் நம்ம சொல்கிறது கிடையாது.
அனுசரித்து முன்ன பின்ன தான் கொடுத்துட்ருக்குறோம். டெய்லி விற்பனை பதிவு போடுறோங்க. டெய்லி வந்து கன்றுகள் மாடுகள் விற்பனை ஆகிட்டு இருக்குது. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊருக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. தமிழ்நாடு முழுவதும் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி தருமபுரி ஏரியாவுக்கு வண்டி போகுதுங்க. அதுபோக தஞ்சாவூர் புதுக்கோட்டை ஏரியாவுக்கும் வண்டி இருக்குது. அந்த மாதிரி நேரில் வந்து வெளியூர் வெளி மாவட்டத்தில் நேரில் வந்து பார்க்குறவங்களும் தாராளமாக வந்து பார்த்துட்ருக்குறாங்க. பஸ் பேருந்து மூலிமா வந்துட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம ஜாயிண்ட் வாடகையில் ஒரு 3 நாள் 4 நாள் கழித்து ஏற்றி விட்ருவோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது உங்கள் ஊர்லேருந்து நம்ம இடத்துக்கு உங்கள் ஊருக்கு என்ன வாடகை வருதோ அதில் வந்து நீங்கள் பாதி வாடகை அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று 8 மாதமான மயிலை காளை கன்று, நல்ல நந்து சிலையாட்டம் இருக்கும். கொம்பு தலையில், கண்ணாமொழியில், அழகுல, லட்சணத்தில் நல்லா இன்னுமே நான் ஊட்டமாக கொண்டு வந்தோம் அப்படின்னா அருமையாக நல்ல கண்ணாக வந்து சேர்ந்துருமுங்க. தீவனம், பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, அடர் தீவனம், வைக்கோல், சோளத்தட்டு எது போட்டிங்கனாலும் ஒரு பாயிண்ட் அளவு கூட மிச்சம் வைக்காத அளவுக்கு சாப்பிடக்கூடிய கன்று. நல்ல பெருமாடாக நம்ம உருவாக்கிக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 23,000 சொல்லியிருக்கிறோமுங்க. பூச்சி மாத்திரை இந்த கன்றுக்கும் போட்டாச்சு. நம்மகிட்டருந்து வாங்கிட்டு போகிற கன்றுகள் மாடுகள் எல்லாத்துக்குமே பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம கொடுத்துட்றோமுங்க. வாங்கிட்டு போனதுலேருந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் கழித்து ஒரு மாத்திரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் 6 மாதத்துக்கு ஒரு மாத்திரை கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா போதுங்க. இந்த பொட்டை மாடாக இருந்தாலும் சரி, காளைக்கண்ணாக இருந்தாலும் சரி, பிறந்த கன்று குட்டிகளுக்கு ஒரு 30 நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அல்போமர் அப்படின்னு ஒரு டானிக் இருக்கும். அதை வாங்கி கண்டிப்பாக ஊற்றுங்க. அதுக்கப்புறம் 2 மாதம் கழித்து மறுபடியும் ஒரு டானிக் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் 4 மாதம் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மாத்திரை போட்டு விடலாம். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் மாடுகள் கன்றுகள் உடல் நைஸாகவும், உடலில் வந்து எதுவும் இந்த உணிகள் தானே சேராமல் உடல் நல்லா ஒரு ரத்தம் வந்து சுத்தமாக இருக்கும். வயிற்றுக்குள்ளே கழிவாடுகள் இருக்காது. கன்று மாடு நல்லா தேறி பார்க்குறதுக்கு நல்லா கோழி முட்டாட்டம் அழகாக வந்து சேருங்க. இந்த கண்ணெல்லாம் இருந்த இடத்துல கரெக்டாக வந்து 8 மாதம் ஒருத்தர் வச்சுருந்துருக்காங்க. அந்த 8 மாதம் தெளிவாக வந்து வளர்த்துருங்க. நல்ல கண்ணாக வந்து சேர்ந்துருக்குதுங்க. அதே போக உங்களுக்கு நாலாவதாக பார்க்குறது நல்ல ஒயிட் லம்பாடி கன்றுங்க. சூப்பரான கன்று, ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்றுன்னு சொல்லாமுங்க. அருந்தாடியில் இந்த ஹலிகர் மிக்சிங், இது ஒரிஜினல் ஹலிகர் இல்லைனாலும் நம்ம ஏரியா இந்த தருமபுரி கிருஷ்ண ஏரியாவில் இருக்கிற அந்த எடக்காடு லம்பாடி இல்லைனாலும் இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மாட்டுக்கு தெளிவாக பிறந்த கன்றுங்க. நம்ம இந்த கன்று கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 4 5 நாளாக சொல்லி வச்சுருந்து நம்ம நேரில் போய் தான் பார்த்து வாங்கிட்டு வந்தோம்ங்க. கண் நல்லா ஒரு குவாலிட்டியான கன்றுன்னு சொல்லாமுங்க. நல்ல நீள உயரம், பல்லு போடுறதுக்குள்ள இன்னும் ஒரு வருஷம் ஆகுங்க. சுழி சுத்தமாக அந்த புறமாடு ஏற்றம், அந்த புறமாடு வால் சன்னம், கைகால் ஊக்கம், கால் வளவு, குதிரையாட்டம் நிற்கிற அந்த தோற்றம், நல்ல பெருமாடாக வந்து சேரக்கூடிய அருமையான காளையாகுங்க. கண்ணாமூலி நல்லா வெளிச்சமான கண்ணாமூலியில் கொம்பு ரெண்டும் நல்லா நேர் கொம்பில், அழகுல லட்சணத்தில், கழுத்து மட்டும்தான் இருக்குது, தாடைனா எங்கேயுமே தெரியாது. அந்தளவுக்கு நல்லா அருந்தாடை இல்லைங்க. தொப்புள் கொடி நீங்கள் வந்து குமிஞ்சு பார்த்தீங்கன்னா தான் அது காலக்கண்ணா கிடாரி கண்ணான்னு தெரியும். அந்தளவுக்கு ஒரு தொப்புள் கொடியோட புறமாடு பார்த்துட்டிங்கன்னா அத்தனை அழகாக இருக்குங்க. குறைப்பொழுது இல்லாமல், கழுப்புச்சுழி இல்லாமல், இன்னும் காய் அடிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 மாதம் கழிச்சு நம்ம அடிச்சு விட்டோம் அப்படின்னு நல்ல டாப்பான மாடாக வந்து சேர்ந்துருங்க. காய் அடிச்சு விட்டோம் அப்படின்னா நல்லா பியூரில் ஒயிட் லம்பாடிக்குன்னு தெளிவான பியூர் ஒயிட்டாக வந்து சேருங்க. கால் கருப்பு தெளிவாக இருக்குதுங்க. மூஞ்சிலேயும் அந்த பவர் நல்லா இருக்குது.
கொம்பு தலையிலையும் அருமையான கொம்பு தலை. மாடு நீளத்துலேயும் உயரத்துலையும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13.25 புடி வருதுங்க. இன்றைக்கி 13.25 புடி வருது. 13 புடி சுத்தமாக வருதுங்க. இதுக்கு மேலே நம்ம கொண்டு வர மாடை பராமரிக்கிறத பொறுத்து வருங்க. நடை, தோரணை, கையால் ஊக்கம், வாழை இருக்கும், வால் சன்னம், சுறுசுறுப்பு, படபடப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். இதோட விற்பனை விலைங்க அப்படிங்கும்போது 40 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து வருங்க. ஃபிக்ஸட் ரேட்டுங்கிறது கிடையாது. 40 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து வரும்னா நீங்கள் கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறதுக்கு கன்று வந்து பார்த்திங்கன்னா நேரில் பார்க்குறதுக்கு ஒரு நூல் கம்மியாக தான் இருக்குங்க. இந்த மாடு எந்த மாடு எந்த கன்று நீங்கள் எந்த வியாபாரிகிட்ட எந்த வாட்ஸ்அப் குரூப்பில் எந்த ஒரு ஃபேஸ்புக்கில் பார்த்து யூடியூப்பில் வாங்கினீங்கனாலும் நம்மளாம் நம்ம மனசுக்குள்ளே கணிச்சிக்க வேண்டிய விஷயம் 4 இன்ச்சு இருக்கும்னு நினச்சோம்னா அது 3.5 இன்ச்சு தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தான் கணிச்சிக்கணும். ஏன்னா ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு எல்லாமே கொஞ்சம் பெருசாக தான் தெரியும். அதனால் உங்களுக்கு ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்ட்டு 13 முடி இருக்கும்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னா அளந்து பார்த்துட்டு சொல்லிடுறோம். அதையும் தாண்டி வந்து ஒரு சிலர் வந்து அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேறு லெவலில் வச்சுக்குவாங்க. பல் போடுற கண்டிஷனில் இருக்கும், 2 பல் காளையாட்டம் இருக்கும் அப்படின்ட்டு. அப்படி இருக்காதுங்க. ஃபோட்டோவில் பார்க்குறது 4 இன்ச்சு இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை இன்ச்சு கம்மியாக இருக்கும்னு நினச்சிக்கிங்கன்னா தான் சரியாக வருங்க.